மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீண்ட நாள் இடைவெளிக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு செய்கிறோம். இந்த வீடியோவினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அத்துணை மாணவ மாணவிகளும், எல்லா மாணவ மாணவிகளுக்கும் தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, இந்த லெவன்த்து, டுவெல்த்து, அது மாதிரி டென்த்து, இந்த மூன்று கிளாஸுக்குமே அரசு பொதுத் தேர்வு. மாணவர்கள் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நல்லா படிச்சுட்டு வந்திருப்பான். நூறு மார்க் வாங்கணும் அப்படின்னு எய்மோடு படிச்சிருப்பான். அதுமாதிரி மெல்ல கற்கும் மாணவர்கள் எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. ஆனால் தேர்வு நெருங்க நெருங்க அந்த படிக்கக்கூடிய அந்த ஆர்வமானது குறைஞ்சிக்கிட்டே வந்துடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு அலட்சிய போக்கு இருக்கும். நம்ம தான் எல்லாம் படிச்சிட்டோம்ல, எல்லாம் தெரியும் அப்படின்னு அசால்ட்டாக இருப்பான். நூறு மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக அப்படி இருக்கவே கூடாது. அரசு பொதுத் தேர்வு எழுதி முடித்து நீங்கள் கடைசி எக்ஸாம் பேப்பர் கட்டி கொடுக்க வேண்டிய நீங்கள் பொதுத் தேர்வில் தான் இருக்கீங்க. ஸோ அந்த மனநிலைக்கு முதல்ல வரணும். எல்லா பாடத்துக்கும் தான் சொல்கிறேன், சமூக அறிவியல் பாடத்துக்கு மட்டும் சொல்லலை. Plus one, plus two, tenth standard எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் அதிக மதிப்பெண்கள் வாங்கணும் அப்படின்னா இனிமேல் தான் உங்களுக்கு அதிகமான கவனம் வேணும், ஆர்வம் வேணும். அந்த கேள்விகளை எழுதி பார்க்கணும், சொல்லி பார்க்கணும், கரெக்ஷன் பண்ணி பார்க்கணும். ஆசிரியர்கள் வைக்கக்கூடிய தேர்வில் உங்களுடைய முழு கவனமும் செலுத்தணும். சில ஆசிரியர்கள் தனிப்பயிற்சி வகுப்புன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை கூட வைக்காங்க, சரிங்களா? வேலை மெனக்கிட்டு எந்த ஆசிரியரும் வைக்க மாட்டாங்க. அப்போ அந்த வகுப்புக்கள்லாம் கண்டிப்பாக தவறாது கலந்துக்கிடணும். எல்லா மாணவர்களும் சொல்கிறேன், சரிங்களா? இது மெல்ல கற்கவனாக இருக்கட்டும், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், மீத்திறன் மிக்க மாணவர்களாக இருக்கட்டும், எல்லா மாணவர்களும் அரசு பொதுத் தேர்வை நீ எழுது எதிர்கொள்கிற அப்படின்னா கண்டிப்பாக ஆசிரியர் வைக்கக்கூடிய தேர்வில், ஆசிரியர் வைக்கக்கூடிய அந்த ஸ்டடியில், தனிப்பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கோங்க. அது மாதிரி சனி ஞாயிறு லீவு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விட்டாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஜாலியாகவும் இருக்கக்கூடாது. படித்ததை ரிவிஷன் விடுங்க. எப்போ பார்த்தாலும் அதுக்காண்டி நான் உங்களை படிக்க சொல்லலை. ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு ஒரு அரை மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம், அவ்வளோதான். அதே மாதிரி ரொம்ப கவனம் என்ன அப்படின்னா, நான் சொல்ல வந்தது, விளையாடுறதுக்கு போகிறோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். கை காலை ஒடிச்சுக்கிடக்கூடாது, கண்ணில் எதுவும் பற்றக்கூடாது. எக்ஸாம் டயத்தில் நமக்கு ஏதாவது குணப்படுத்த முடியாத ப்ராப்ளம்ஸ், நோய்கள் எதுவும் வந்துடக்கூடாது.
எத்தனை பேர் பாருங்கள், சைக்கிளில் வேகமாக போய் கீழே விழுந்துருதான். வலது கை அடிபட்டுச்சுன்னா எக்ஸாம் டயத்தில் எழுத முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஃபீவர் வந்துடும். நிறைய இருக்குது, ட்ராபேக்ஸ் நிறைய இருக்குது. எக்ஸாம் ஃபீவர்னு நிறைய பேருக்கு வரும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக மாணவர்கள் இருக்கணும். அதுக்காகத்தான் அந்த பதிவு. சரிங்களா? உங்களுடைய ரொம்ப அலட்சிய போக்கு முதல்ல எடுத்துருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படிச்சிருந்தாலும் இன்னும் நம்ம படிக்கணும், தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாலே நீங்கள் கண்டினியூவாக படிப்பீங்க. அந்த கண்டினியூட்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ச்சி. நம்ம தான் படிச்சிட்டோம்ல, முதல் திருப்புத தேர்வில் நூற்றுக்கு நூறு வாங்கியாச்சுல, அரையாண்டில் நல்லா படிச்சிட்டோமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏதாவது படிக்காத கேள்வி, இப்போ உதாரணத்துக்கு நான் சோசியல் சயின்ஸ் அப்படிங்கிறனால சொல்கிறேன். சோசியலில் ஏதாவது ஃபைவ் மார்க் படிக்காமல் இருந்தீங்கன்னா அது இப்போவுமே உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கேள்வியும் பரீட்சைக்கு வரலாம், அதை நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த கேள்வியை நான் படிக்கலை அப்படின்னு நூறு மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் சொல்லவே கூடாது. இன்னொன்று ரொம்ப முக்கியமானது, நூறு மார்க் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அலட்சிய மனப்போ மனப்போக்கு என்ன அப்படின்னா, புக் பேக் பின்னாடி வந்து ஓரளவுக்கு தான் படிச்சிருப்பான். ஃபைவ் மார்க் டூ மார்க் நல்லா படிச்சுட்டு புக் பேக் ஒன் வேர்டை படிக்காமல் போயிடக்கூடாது. அது எல்லா பாடத்துக்கும் பொருந்தும். ஒன் வேர்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. சரிங்களா? எல்லாமே முக்கியத்துவம் தான், ஒன் வேர்டை விட்டுறக்கூடாது. அது மாதிரி கவனமாக எழுதுங்க. தேர்வரையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த அஞ்சு இப்போ டென்த்து ஸ்டாண்டர்டு அஞ்சு எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அந்த அஞ்சு எக்ஸாமும் நீங்கள் கவனமாக உங்கள் உடல்நலத்தை பார்த்துக்கணும். உங்கள் வீட்லேயும் கவனமாக இருக்கணும். வெளியில் நடந்து வரும்போதும் சரி, சைக்கிளில் போகும்போதும் சரி, சரிங்களா? நீங்கள் ரொம்ப கவனமாக போகணும். அதுவும் எக்ஸாம் காலில் பதட்டப்படக்கூடாது. எக்ஸாம் இன்விஜிலேட்டர், அந்த கால் சூப்பர்வைசர், கண்காணிப்பாளர், அவர் என்ன அறிவுரை சொல்கிறாரோ அதை கவனமாக கேட்கணும். ஏதாவது டவுட்டா உடனே அவர்கிட்ட கேட்டுட்டு தான் நீங்கள் எழுதவே ஆரம்பிக்கணும். சிலவங்களுக்கு எந்த பக்கத்துலேருந்து எழுதணும், எங்கே கையெழுத்து போடணும், இந்த மாதிரி பதட்டம்லாம் வந்துடும். சரிங்களா? அப்போ அதெல்லாம் அவங்கள்ட்ட கேட்கணும். அவங்க சொல்லுவாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு உங்களுடைய எக்ஸாமை நீங்கள் என்ன செய்யணும், கண்டினியூ பண்ணணும். எதுக்காக சொல்கிறேன்னா, அதே மாதிரி எக்ஸாமுக்கு போக முன்னக்கூடி எல்லா வகையான பொருட்களும் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஆனால் நிறைய எக்ஸாம் காலில் பார்க்க தான் செய்கிறேன். பேனா வாங்க தான் வந்து உதருவான், பென்சில் வேணும்பான், ஸ்கேல் வேணும்பான், ரப்பர் கொண்டு வரலாம்பான். இப்படிலாம் இருக்கவே கூடாது. எந்த பரீட்சைக்கு என்ன தேவையோ அது ஒரு செட், ரெண்டு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க. பேனா வந்து புது பேனாவை அப்போ பயன்படுத்தாதீங்க. ஏற்கனவே பயன்படுத்தின பேனாவை நல்லா இருக்குதா, மையெல்லாம் இருக்குதா, எக்ஸ்ட்ரா ரெண்டு மை அதை வச்சுக்கோங்க. இப்போ தான் ஹேட்ரிச் வந்துருச்சேன். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கணும்.
மேக்ஸிமம் இந்த ரீஃபில்ட்டை எழுதுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அது எழுதக்கூடாது என்னை பொறுத்தளவு. இங்க் பென்ட்டை ஹேட்ரிச் பென் இங்க் பென்ட்டில் எழுதுகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்பீடு ஹேண்ட் ரைட்டிங் இருக்கணும். கடைசி முடிய உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் ஒன்று போல் வரணும். கொஷின் நம்பர் போட மறந்துடக்கூடாது. எக்ஸாம் ஹாலில் அவங்க இன்விஜிலேட்டர் என்ன அறிவுரை சொல்கிறாங்களோ அதுக்கு அதன்படி நடக்கணும். பின்னாடி திரும்பி பார்க்குறது, அப்போ நீங்கள் பின்னாடி ஓயாமல் திரும்பி பார்க்கும்போது எவனோ ஒருத்தன் கூப்பிட்டுருப்பான், நீங்கள் ஓயாமல் திரும்பி பார்க்கும்போது இன்விஜிலேட்டருக்கு உங்கள் மேலே ஒரு சந்தேகம் வந்துடும். ஸோ ஒரு மால் ப்ராக்டிஸ் நடந்துச்சு அப்படின்னா அந்த மாணவன் மூணு வருஷம் பரீட்சை எழுத முடியாது. ரொம்ப கவனம். அதனால் உங்களை நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, அதனாலேயும் மனசு ரொம்ப பாதிக்கப்படும். சரிங்களா? அடுத்த எக்ஸாம் சரியாக படிக்க முடியாமல் போயிடும். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் அரசு பொதுத் தேர்வு அரசு பொதுத் தேர்வு மட்டும் சொல்கிறேன். அரசு பொதுத் தேர்வில் தமிழ் முடிஞ்சிருச்சு, அடுத்த பரீட்சை ஆங்கிலம். அப்போ தமிழ் பரீட்சை முடிஞ்சிருச்சு அப்படின்னா தமிழை பற்றி பேசவே கூடாது. யாராவது நல்லா எழுதியிருக்காங்களா அப்படின்னு கே நல்லா எழுதியிருக்கியான்னு கேட்டால் நல்லா எழுதியிருக்கேன், அவ்வளோதான், அதோடு முடிச்சுக்கணும். நான் இந்த ஒன்னோட விட்டேன், அதை விட்டுட்டேன், இதை விட்டுட்டேன்னு சொல்லவே கூடாது. அடுத்து அடுத்த பரீட்சைக்கு எப்படி படிக்கிறது அந்த கவனத்துக்கு வந்துடணும். சரிங்களா? அப்போ ஒரு பரீட்சை முடிஞ்சோடனே அதை பற்றி என்னை பொறுத்தளவு பேசவே வேண்டாம். அடுத்த பரீட்சைக்கு தயாராகுங்க. அந்த பரீட்சையில் நீங்கள் சரியாக கூட எழுதாமல் இருக்கலாம், அதை பற்றி கவலையப்படாதீங்க. எழுதக்கூடிய பரீட்சை நல்லா எழுதணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வாங்க. அதுக்கு தான் நான் இப்போ இருந்தே சொல்கிறேன், ரொம்ப கவனமாக இருங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. தமிழ் தானே ஆங்கிலம் தானே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அதுவும் உங்களுக்கு நூறு மதிப்பெண்கள் டோட்டல் கூட்டி கொடுக்கும், நிறைய வரும். சரிங்களா? உங்களுக்கு உறவுகள், நண்பர்கள், உங்களுடைய ஸ்கூலில், உங்களுடைய ஊரில், உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு எல்லாருக்கும் பெருமை. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், நம்ம வந்து ஸ்கூல் ஃபஸ்ட் வந்தால் எப்படி இருக்கும், நம்மளை எத்தனை பேர் பாராட்டுவாங்க. ஏன்னா பத்தாம் வகுப்பு மதிப்பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ தேவை தான். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது நமக்கு அரசாங்கம் வந்து ஒரு சர்டிஃபிகேட், ஒரு மார்க் லிஸ்ட் கொடுக்குது அப்படின்னா அது டென்த் ஸ்டாண்டர்ட். சரிங்களா? அப்போ அந்த இதில் நம்ம எவ்வளோ மார்க் வாங்கணும், ஃபெயில் ஆயிடலாமா? ஆகக்கூடாதுல்ல. அப்போ எந்த அளவுக்கு நம்முடைய கவனம் இருக்கணும் அப்படிங்கிறத உள்நோக்கு, அதாவது உள்ளார்ந்த மனநிலைக்கு யோசிக்க யோசிங்க. நீங்கள் சிந்திங்க, சிந்திச்சு அதன் அடிப்படையில் செயல்படுங்க. எந்த விதமான பதட்டமும் இல்லாமல், வீட்லேயும் பிரச்சனை இல்லாமல், சுமூகமாக உங்களுடைய பள்ளிகள்லையும் சரி, அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியிலும் சரி. அந்த பரீட்சை டயத்தில் தான் நண்பர்கள் மத்தியில் ரொம்ப பிரச்சனையே வரும். அதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக உங்கள் நண்பர்கிட்ட சொல்லிடுங்க, எக்ஸாம் எழுதும்போது என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, சரியா அப்படி சொல்லிடுங்க. இப்போவுமே என்ன டவுட்னாலும் சொல்லிக் கொடுங்க. ஆனால் பரீட்சை காலில் வச்சு அந்த சொல்லிக் கொடுக்கறது, பேப்பர் காட்டுறது, ஸோ இந்த இதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நேரம் சரியில்லை அப்படின்னா அதில் நீங்கள் தான் மாட்டுவீங்க. அப்போ மிகப்பெரிய பிரச்சனையாகும். இப்படியே நிறைய மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களும் மாட்டியிருக்காங்க. அதனால் உங்களுடைய கவனம் அனைத்தும் அரசு பொதுத் தேர்வை எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறதா இருக்கணும். உங்களுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க, மனநலம் நல்லா இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். சரிங்களா? பதட்டப்படக்கூடாது. எக்ஸாம் டைம் டேபிள் என்னென்ன இது அப்படிங்கிறத ஷெட்யூல் போட்டுக்கோங்க. இப்போவுமே நம்ம இதை படிக்கணும், இது படிக்காத பகுதி, இதுக்கு அதிக நேரம் செலவு பண்ணணும், இது கொஞ்சம் படித்தாச்சு ஓரளவுக்கு திருப்பி பார்த்தா போதும், இப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு ஒரு டைம் டேபிள் நீங்கள் போட்டுக்கணும் உங்களுக்கு நீங்களே. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய அரசு பொதுத் தேர்வு, அது பத்தாம் வகுப்பாக இருக்கட்டும், பதினொன்றா இருக்கட்டும், பன்னிரெண்டாம் வகுப்பாக இருக்கட்டும், எந்த பாடமாக இருக்கட்டும், சிறப்பான மதிப்பெண்கள், உயர்ந்த மதிப்பெண்கள் ஒவ்வொரு மாணவர்களும் மாணவிகளும் எடுக்கலாம். அது என்னுடைய கருத்து. அதனால் முடிந்த அளவிற்கு இந்த வெளியில் போய் விளையாடுறத, ஏன்னா அரசு பொதுத் தேர்வு என்ன நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது. அது மாதிரி சாலையில் நடந்து போனாலும் கவனமாக நடந்து போங்க, ரோட்டில் நடந்து போனாலும் கவனமாக நடந்து போங்க. சரிங்களா? ஒரு ஒரு சிறு அசம்பாவிதம் நடந்தாலும் நமக்கு வந்து தேர்வு என்பது ஒரு முறை தான். சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக எழுதுங்க. நம்ம எழுதக்கூடிய தேர்வு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற ஒவ்வொரு நாளும் மனசில் நினைங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் படிக்கக்கூடிய அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல ஒட்டி வைங்க. இப்போ லெவன்த்து டுவெல்த்தா அறநூறுக்கா, அறநூறுக்கு நான் ஐநூற்றி தொண்ணூறு மார்க் வாங்குவேன் அப்படிங்கிறது இலக்காக நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் பெருசாக போட்டு எழுதி வைங்க, எனது மதிப்பெண்கள் அப்படின்னு போட்டு எழுதி வைங்க. டென்த்தா ஐநூறுக்கு ஐநூறா, ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சா எழுதி வைங்க. ஒவ்வொரு நாளும் அதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன செய்யணும், படிக்கணுங்கிற உணர்வு வரணும். அதனால் நம்ம மனதில் வந்து நம்ம எதை சார்ந்து இருக்கிறோமோ அதைக்கு நோக்கி போகணும், கண்டிப்பாக போகும். சரிங்களா? அதுக்காக தான் நான் அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேர்வுக்கு எத்தனை நாட்கள் அப்படிங்கிறத ஒரு வீட்டில் ஒரு இடத்துல எழுதி வைங்க, அதை டெய்லி பாருங்கள். அது நெருங்க நெருங்க நம்ம வந்து அதிகமாக படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரணும். சரிங்களா? ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். அனைத்து மாணவர்களும், குறிப்பாக பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய அத்துணை மாணவர்களுக்கும் என் அன்பான வேண்டுகோளாக இதை வைத்து, உங்களுடைய உடல்நலம் நல்ல முறையில் இருக்கணும். உங்களுடைய வீட்லேயும் சரி, உங்களுடைய பள்ளிக்கூடத்துலையும் சரி, நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய பள்ளிக்கூடமும் சரி மிகச்சிறப்பாக அமையணும். ரிசல்ட் வரும் பொழுது நீங்கள் அளவிட முடியாத மகிழ்ச்சி அடையணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதிக மதிப்பெண்களை பெறணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.